நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து நேற்று சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு போட்டிருந்தார். அதாவது வெனிசுலாவுக்கும் தற்காலிக அதிபர் நான் தான் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே அதிபராக அறிவித்துக் கொண்டார் ட்ரம்ப். எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது என்னென்னா, அமெரிக்கா வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் உலகம் பூரா இருந்துச்சு.
சரி.
ட்ரம்ப் வந்ததுலேருந்து கேவலமாக போயிடுச்சு, டுபாகூராக போயிடுச்சு அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லை நாங்கள் என்ன பவர்ஃபுல்லாக தான் இருக்கோம் அப்படின்னு இப்போ நீங்கள் வடிவேல் காமெடியில் வர மாதிரி அந்த ஓம குச்சியை போட்டு தான் ரவுடிகிட்ட போய் மோத மாட்டாங்க.
ம் ம்
ஓம குச்சியை பிடிச்சி வளைச்சி ஆ இப்படி திருப்பு, இந்த அப்படி திருப்பு, இந்த இப்படி திருப்பு, காலை உடைங்க கையை உடைங்கன்னு ஃபோட்டோ எடுப்பாங்க.
ம்
அந்த மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு சிறிய நாட்டில் உள்ளே போகுது, நான் தான் அதிபர். இப்போ ரஷ்யாவில் போய் இப்போ இது மாதிரி இப்போ நம்ம வடிவேல் காமெடியில் வர மாதிரி எங்கள் அண்ணன் அடிச்சு பாரு ஆடுறா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ரஷ்யாவில் போய் கை வச்சுட்டு பார்ப்போம், சைனாவில் கை வை, ஏன் இந்தியாவில் நம்ம ஜியை கை வச்சுட்டு பார்ப்போம், வைக்க முடியாது.
ம்
அதனால் சின்ன நாட்டில் போய் எதையாவது ஒரு கரடி வேலையை காமிச்சு நான் தான் அதிபர், நான் தான் ஜனாதிபதி, நான் தான் பிரதமர்னு எதையாவது சொல்லிக்க வேண்டியது.
ஓகே சார், ஏற்கனவே அங்கே வந்து துணை அதிபர் இருக்கிற வேலையில் இப்போ போயிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் தான் அங்கே தற்காலிக அதிபர்னு சொல்லி கச்சா எண்ணெய் கட்டுப்பாட்டை தன்வசப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை அதான் திருடன் இப்போ சாவியை உடச்சி இப்போ திருப்பதிக்கு போயிட்டாயின்னு வைங்க, போயிட்டாங்கன்னா சாவி அவங்க கையில் இருக்கும்போது அவன் தானே ஓனர் ஆயிரும், அடுப்பு அவன் கையில் தான் இருக்கும், பீரோ சாவி அவன் கையில் தான் இருக்கும். அப்போ திருடன் அந்த ஒரு நாள் அந்த நைட் ஃபுல்லாக அவன் தான் கட்டுப்பாட்டில் வச்சுப்பான் வீடை.
ம்
இப்போ எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு அவனே ஏறி குதிச்சு போயிடுவான். போனதுக்கப்புறம் தான் வீட்டுக்காரங்க வந்து பார்ப்பாங்க, ஐயோ அப்பான்னு. இப்போ இது ஆள் இருக்கும்போதே கட்டி போட்டு கொள்ளையடிக்கிற மாதிரி தான் இது.
ம்
அது ஆள் இல்லாதப்ப திருடுறது. ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு ஆள் இருக்கும்போதே கட்டி போட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் தான் இது.
ஓகே, கச்சா எண்ணெய் கட்டுப்பாட்டை வந்து அவர் வசப்படுத்திக்கிறதுனால உலக நாடுகள் மத்தியில் ஒரு செல்வாக்கான ஒரு நாடு அமெரிக்காவை காட்டலாம், இல்லை உலக நாடுகளே ஒரு அச்சுறுத்தலாம் அப்படின்ற ஒரு தைரியம் ட்ரம்ப்புக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை அதுதான் உலக நாடுகளை, அது ட்ரம்ப்போட தைரியம் கிடையாது.
ம்
அந்த நாட்டோட செட்டப்பே நம்ம ஊர் செட்டப் மாதிரி கிடையாது.
ம்
அது ட்ரம்ப் இருந்தாலும் புஷ் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் அது வந்து ஒரு கட்டமைப்பு கீழே இயங்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு தலைவனுக்கு கீழே இயங்கக்கூடிய நாடு இல்லை.
ம்
அமெரிக்காவில் எவனுமே தலைவன் கிடையாது. ஒரு தலைவனை உருவாக விட மாட்டாங்க, உருவாக முடியாது.
சரி,
ரெண்டு டைமுக்கு மேலே அவன் எவ்வளோ பெரிய கும்பனாக இருந்தாலும் தூக்கி வெளியே வீசிடுவாங்க. அதனால் அது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு என்ன சொல்லுதோ அதுதான் ட்ரம்ப்பு கேட்டாங்க, புரியுதா?
ஓகே
அதனால் அந்த பொங்கல் அன்னைக்கு புளியோதரை கிண்டுனா ட்ரம்ப்பு கிண்டி தான் ஆகணும். ஆனால் ட்ரம்ப்பு வெளியில் சொல்லும்போது பார்த்தீங்களா பொங்கல் அன்னைக்கு புளியோதரை கிண்டேன்னு பெருமையாக சொல்லலாம். ஆனால் கிண்ட சொன்னது வேறு ஆளாக இருக்கும். அந்த மாதிரி தான் அது வந்து வேறு.
சார். ஆனால் அவர் தானே சார் அதிபர்?
அவர் அதிபர், அவர் பேரில் எல்லாம் செய்வாங்க.
எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குவான்ற மாதிரி எல்லாமே வேறு செட்டப் பார்த்துக்குறோம். ட்ரம்ப் ஒரு பொம்மை மாதிரி தான், அதில் பில்டப் பில்லாக விட்டுட்டு சுற்றிக்கலாம். நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்.
சார், அதில் அந்த பதிவில் கீழே போட்டிருக்காரு நாற்பத்தஞ்சு மற்றும் நாற்பத்தி ஏழாவது அதிபர் நான் தான் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
ஒரு லூசு கம்மனாட்டிங்க நீங்கள். வேறு யார் இன்னொரு நாட்டில் இவர் எப்படி அதிபராக போயிட்டாங்க?
இல்லை இல்லை அமெரிக்காவுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழாவது அதிபர் நான் தான் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
ஆமாம், நாற்பத்தஞ்சாவது அதிபர் யார்? நாற்பத்தஞ்சாவது அதிபர் அவர் தானே. இப்போ நாற்பத்தாறு இவர் இருந்தார், இப்போ நாற்பத்தி
இல்லை, தன்னுடைய ஆட்சி காலமே இப்போ தான் தொடங்க போகுதுன்ற மாதிரி, ஜனவரி அந்த டைமில் தான் தொடங்க போகுதுன்ற மாதிரி போட்டிருக்காரு.
அது ஏன் அதாவது அவர் என்ன அர்த்தத்தில் போட்டிருக்காருன்னு அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவரை இப்போ உடனே அடித்து துரத்தி விட்டுருவாங்க. காலம் முடிஞ்சிச்சுன்னா, அது யாராக இருந்தாலும் அந்த டைம் முடிஞ்சிச்சுன்னா துரத்தி விட்டுருவாங்க.
ம்
அன்றைக்கி தான் நம்ம அதை பார்க்கணும். ஏற்கனவே துரத்தி விட்டாங்க. உள்ளே இருந்துட்டு நான் போக மாட்டேன்னப்போ என்னாச்சு, முடிச்சிருவோன்ட்டாங்க.
ம்
அப்புறம் இப்போ பொட்டி பொடிக்கையோடு ஓடி போயிடுச்சு. இப்போ இது முடியும் போது ஏதாவது சொல்லும், இப்போ திருப்பி தூக்கி போட்டுருவாங்க. கையும் காலையும் பிடிச்சி வெளியே தூக்கி போட்டுருவாங்க.
ஓகே ஓகே சார், கச்சா எண்ணெய் தன்னை தன்வசப்படுத்திய பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுக்கு ஐநூறு விழுக்காடு வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
பீரியட் முடிஞ்சுன்னா அது போட முடியாது. பார்லிமெண்ட்டில் முன்வடிவு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
மசோதாவை ஒப்புதல் பண்ணியிருக்காரு.
அது போ அது ஒப்புதல்லாம் பண்ணல, இன்னும் தாக்கல் பண்ணியிருக்காரு. அது அவங்க ஒப்புதல் கொடுக்கல, இன்னும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஓகே சார், ஆனால் இப்போ நூறு பர்சன்டேஜ் போட்டுட்டாங்க எல்லாமே சார். அப்போ ஐநூறும் போடணும்.
நூறு பர்சன்ட்ன்றது போட்டார். அது ரொம்ப ஓவராக போகிறாருன்னு தான் இப்போ கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க.
ம்
அதனால் இப்போ வந்து சில பேர் பார்ப்பாங்க, சரி பெரியப்பா குடிச்சிட்டு தானே டெய்லி குவார்ட்டர் குடிப்பார், குடிச்சிட்டு போட்டுன்னு விடுவாங்க. அப்புறம் கட்டிங் கூட குடிச்சா சரி போய் தலை இன்றைக்கி கூட குடிச்சிட்டாரு, பொங்கல்னால கூட குடிச்சு பார்ப்பாங்க. புல்ல அடித்து ரோட்டில் விழுந்துருந்தாருன்னா கையும் காலையும் பிடிச்சி தண்ணியை தூக்கி ஊற்றி கொண்டாந்து செருப்பால் அடித்து படுக்க போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஐம்பது போட்ட வரைக்கும் விட்டாங்க, நூறு போட்ட போய் விட்டாங்க. ஐநூறும் போகும்போது கிறு கிறுக்கு பிடிச்சி போச்சா என்ன பண்ணுறதுன்னு நாடாளுமன்றத்தை நிறுத்தி வச்சிட்டாங்க.
சார், அந்த மாதிரி ஒரு நாட்டு மேலே ஐநூறு விழுக்காடு வரின்றது இதுக்கு முன்னாடி ஏதாவது சாத்தியம் இருக்கா?
இதுக்கு முன்னாடி போட்டதும் கிடையாது, போடவும் முடியாது. அதனால் ட்ரம்ப் வந்து தான் தோன்றித்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு பயங்கர ஃபேக் பேக் ஃபயர் ஆகும்.
ஓகே,
அது என்ன ஆகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இந்தியாவுக்கு இது ஒரு எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாமா?
இந்தியாவுக்கு எச்சரிக்கை இல்லை, உலகம் பூரா ஒருத்தன்ட்ட ஒருத்தன் விற்று வியா மாற்றி வியாபாரம் பண்ணி தான் இந்த டபிள்யூடிஓ ஒப்பந்தம் வந்ததுக்கப்புறம் அது ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் இந்த உலகமே போயிட்டுருக்கு. இவங்க ஒரு சில பேரை மிரட்டி பணியை வைக்கணும்னு பார்க்குறாங்க. நம்ம ஜி வந்தால் தெரியும்ல, ஜி எவ்வளோ பெரிய வீரன்னு தெரியும்.
ம்
ஸோ அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, நம்ம எல்லாம் மேலே இருக்கோம் பார்த்துக்குவாருன்னு விட்டுக்கிட்டு இருக்கோம். அது என்ன எதில் போய் முடிய போகுதுன்றது நீ பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்லை, அவரோட கோரிக்கை வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்காதீங்கன்னு இந்தியாவுக்கு பல முறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. மீண்டும் மீண்டும் இந்தியா அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமாம், அப்புறம் மோடிஜிக்கு வந்து குஜராத்காரனை வளர்த்து விடணும்னா கம்மியான ரேட்டுக்கு எவன் கொடுக்குறான்னு அவன்கிட்ட தானே வாங்கி ஆகணும்.
சரி.
புரியுதா உங்களுக்கு? நம்ம ஜிக்கு திருட்டு நகை வாங்கி தான் பழக்கம். புரியுதா உங்களுக்கு? திருட்டு நகைன்னா கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும், அடித்து பேசி வாங்கலாம்.
ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபா அப்படின்னா திருட்டு அறுபதாயிரம் ரூபாய்க்கெலாம் கிடைக்கும்.
ம்.
அப்படி வாங்கி தான் குஜராத்திகளுக்கு பழக்கம். அதான் ஜி ஜி வந்து அந்த ஸ்டைலில் தான் போகிறான். எவன் கம்மியாக தர்றான், எவன் வீக்காக இருக்கானோ அவன்கிட்ட போய் கம்மியான ரேட்டுக்கு வாங்குறது. அப்போ திடீர்னு நீ அதை வாங்கக்கூடாது அப்படிங்கும்போது ஜி கோவம் வரும். இருந்தாலும் கோவத்தை அடக்கிட்டு வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க மொத்தமாக திருட்டுனகை வாங்காத வாங்காதன்னு சொல்லிட்டு நீ திருப்பி திருப்பி வாங்குறியான்னு சொல்லி ஒரு ஐநூறு பெர்சன்ட் டேக்ஸ் போட்டு விட்டாங்க. போடுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனியும் ஜி திருந்துவாரா மாறுவாரான்றது நம்ம பொறுத்து இருந்தாங்க.
ஓகே சார், ஒப்புதல் வரைக்கும், அதாவது அந்த பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற வரைக்கும் போயிருக்காங்க. அப்போது இதை வந்து செய்ய மாட்டாங்களா?
ஓட்டெடுப்பு நடக்கும்ல, அதில் தானே சொல்ல முடியும்.
ம்.
பாஸ் பண்ணுற அளவுக்கு ட்ரம்ப்புக்கு மெஜாரிட்டி இருக்கான்றது அங்கே இடிக்குது மேலே.
ம்.
ஸோ அதனால் அது சும்மா வித்தை காட்டுவாங்க, பண்ணுறாங்களான்னு ப பண்ணால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் என்ன ரியாக்ஷன் வருதுன்னு நம்ம பொறுத்து இருந்தாங்க.
இல்லை, அந்த மாதிரி பண்ணால் இந்தியா நாடே பாதிக்கும்.
ஆமாம், அப்புறம் ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் போட்டால் எந்த பொருளுமே எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுல்ல.
ம்.
இப்போ இந்தியாவிலேருந்து எந்த ஒரு குண்டூசி கூட அமெரிக்காவுக்குள்ளே போகாது. அமெரிக்காவுக்கு நம்ம பெரிய அளவில் பில்லியன் டாலர் கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பிரச்சனையாக தான் வரும்.
இப்போ நூறு பர்சன்டேஜ் இருக்கிறப்பவே அந்த சிக்கல் இருக்க தான் செய்யுது.
இப்போ பல பொருட்களுக்கு நூறு பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை இன்னும்.
ம்.
அதனால் எதை உருட்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது இம்ப்ளிமெண்ட் ஆனாலே பெரிய பிரச்சனையாகும். இன்னும் ஐநூறு ஐநூறுன்றது என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து இருந்தால் வரும்.
ம். ஓகே சார், பல நாடுகளோட உள் விவகாரங்கள்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அடிக்கடி தலையிட்டுட்டே இருக்காரு. அதே போல் இப்போ ஈரானில் அந்த போராட்டங்கள், மக்கள் அந்த வறுமையில் போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டக்காரர்களை நசுக்குவதை ஈரான் நிறுத்தாவிட்டால் அமெரிக்க இராணுவம் உள்நுழையும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அது ஈரானில் வந்து விட மாட்டாங்க. ஈரான் எங்கே இருக்குது, அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அவன் நாட்டுக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணுவான், உனக்கு என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. இது பேரழிவை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு ட்ரம்ப்போட முயற்சியாக இருக்கும். இப்போ அமெரிக்கா இப்போ ஈரான் அடித்தா ஈரான் இஸ்ரேல் அடிக்கும்.
சரி.
அது பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி அமெரிக்க படைகள் வந்து ஈராக்கில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த ரீஜன் ஃபுல்லாக இருக்க அமெரிக்க படைகள் மீது, படைகள் கப்பல்கள் மீது எல்லாமே ஈரான் தாக்குதல் நடத்தும். இது எதில் போய் முடிய போகுதுன்றது அமெரிக்காவுக்கு தெரியும். அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லி யார் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா ஈரான் சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய பேலஸ்டிக் மிசைல் எல்லாமே ஈரான்கிட்ட இருக்குது.
ம்.
அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கு. போட்டானா என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே அந்த பேலஸ்டிக் மிசைல்லாம் இப்போ இஸ்ரேலில் விழுந்து பேரழிவை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இஸ்ரேல் மேலே குண்டை போட்டு விட்டானா என்ன பண்ணுவீங்க? இது பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஸோ இது எதில் போய் முடியும்னு ரெண்டு ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆனால் போராட்டக்காரர்களோட போராட்ட குணத்தை நாங்கள் எல்லாரும் மதிக்கிறோம், அவங்கள ஏன் ஒடுக்கணும்?
ம் ஏன் உங்கள் ஊரில் போராட்டம் நடந்துச்சு, அதையே நீ மதிக்கலைன்னு கேட்பாங்க.
கிட்டத்தட்ட சார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
உன் ஊர்லேயும் தான் அமெரிக்காலேயும் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் நீ கேட்கல? வேறு நாட்டுக்காரன் வந்து உன் நாட்டில் பூந்து அடித்தானா ஒத்துக்குவியா நீ அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்க.
இல்லை, வறுமையின் காரணமாக நடக்கலை.
வறுமையெல்லாம் கிடையாது. ஈரானில் எங்கே இருக்குது வறுமை?
ம்.
வறுமையெல்லாம் கிடையாது. அவங்க வந்து என்னன்னா எல்லாம் அவுத்து போட்டு ஆடணுன்ற மாதிரியான ஒரு குரூப்பு. அவங்க இறங்கி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கைக்கூலி, இஸ்ரேலோட கைக்கூலிகளாக அவங்க செயல்பட்டுக்கிட்டு ஈரான் அரசுக்கு எதிராக அமெரிக்கா தூண்டுதல் பேரில் தான் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் அமெரிக்கா தூண்டுதல் பேரில் தான் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அதை இந்த அரசு ஒடுக்குதா இல்லை இந்த அரசே இவங்க காலி பண்ணுறாங்களான்றது ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
வெளியுறவுத்துறை அமை ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சரகமும் இன்னைக்கு வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்கு. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போனது உண்மைதான், ஆனால் தேவைப்பட்டால் போரையும் சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க சந்திப்பாங்க. ஈரான் வந்து பணிஞ்சு போகாது. ஈரான் வந்து நம்ம அழிஞ்சாலும் சரி எதிராளியை காலி பண்ணாமல் விடக்கூடாது. இவங்களுக்கு என்னென்னா அந்த சாக்கா வச்சு ஈரான் அழிச்சிடணும். ஈரான் தான் இவங்களுக்கு பெரிய த்ரெட்டாக இருக்குது, அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி.
ம்.
அதனால் ஈரானை அழிக்கணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதற்கான உள்நாட்டு மக்களே தூண்டி விட்டு போகிற அவங்களுக்கு எதிராக செயல்பட வச்சு அவர்களுக்குள்ளேயே மோத விட்டு மொத்தமாக அழிக்கணுன்றது தான் இப்போ
இப்போ இந்த உள்நாட்டு போருக்கு காரணம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எடுத்துக்கலாமா சார்?
அமெரிக்காவுக்கு தான்.
அந்த மாதிரி ஒரு நாட்டுக்குள்ளே போய் உள்நாட்டு போரை உருவாக்க முடியுமா?
அதுதான் உருவாக்கியிருக்காங்க. இல்லை இப்போது எல்லா நாட்டிலையும் அவங்க தான் உருவாக்குவாங்க. வெனிசுலாவில் உருவாக்குனாங்க இல்லை, ஆனால் இங்கே வேலைக்கு ஆகலை, அதனால் அதிபரே தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அது
வெனிசுலால அந்த பணம்லாம் மக்கள் தூக்கி போட்ட அந்த புரட்சி.
போட்டால் அதெல்லாம் அவங்க உருவாக்குனது தான். அது அது வேலைக்கு ஆகலைன்றக்காக அதிபரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து காமினியை தூக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது முடியலன்றதுனால உள்ளுக்குள்ளே சண்டை இழுத்து விட்டு அவர்களுக்குள்ளேயே மோத விட்டு அழிவை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இஸ்ரேலோட பிரதமர் நெதன்யாகு அவர்கள் சொல்லியிருக்காரு, மீண்டும் நம்ம வந்து நட்பு நாடாக மாறணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதாம் ஆண்டுக்கு முன்பு இருந்தது போல இஸ்ரேலும் இஸ்ரேலும் ஈரானும் வந்து நட்பு நாடாக மாறணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஈரான் அதாவது நட்பு நாடாக மாறணும்னா அவன் கைக்கூலியை கொண்டாந்து இங்கே ஆட்சியில் வைக்கணுன்றான், அப்போ தான் நட்பாக இருப்பேன் அப்படின்னு. புரியுதா?
ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி மக்கள் போறீங்க.
அதான் இப்போ ஒரு வீடு குடும்பம் இருக்குன்னா அவன் மருமகளை துரத்தி விட்டு என் மகளை கல்யாணம் பண்ணிக்க நம்ம ரெண்டு பேரும் ஒற்றையாக இருக்கலான்றது தான். நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்க அவனை ஏன்டா துரத்தணும் அப்படின்னா, துரத்தி விட்டால் நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கலாம்ல பழைய மாதிரி அப்படின்ட்டு இருக்காது.
ம். ஓகே ஓகே சார், இந்த இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையே போர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு நாள் நிறையா இருக்குது. இந்த மூணு நாளில் தெரியும்.
ம்.
இப்போ ஈரான் மேலே கையை வச்சா ஈரான் இஸ்ரேல் மேலே தான் கை வைக்கும். ஸோ அது என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து
இந்த போராட்டக்காரர்களோட போராட்ட குணத்தை பார்த்து உலகமே வியந்து பார்க்குது அப்படின்னு நெதன்யா சொல்லியிருக்காரு.
அப்படின்னு யார் சொல்ல, அமெரிக்கா சொல்லியிருக்கு.
நெதன்யா சொல்றாரு.
நெதன்யாகு தானே எதிரி அப்படி தான் சொல்லுவான். எந்த உலகம் பார்க்குதுன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
பண்ணுறதே ஐநூறு ஆயிரம் பேர் அங்கே இருக்கான், பல கோடி பேர் இருக்கான். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை போராட வச்சு.
சார், செத்தவங்க மட்டுமே கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேருக்கு மேலே செத்துருக்காங்க சார்.
ஆமாம், செத்துருக்கான்னா அப்போ போராட்டத்தை
பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
அது ஆமாம், அது செய்ய தான் ஒரு நாட்டுக்கு எதிராக புரட்சி நடக்குதுன்னா அதெல்லாம் பண்ண தான் செய்வாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதை வச்சு தான் அந்த மக்களை தூண்டி விட்டு அமெரிக்கா உள்ளே வந்து குளிர் காயலான்னு பார்க்குறான். அது நடக்குதா இல்லையான்னு ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.